வந்து என்னென்னாச்சுன்னா, இன்றைக்கி வந்து சிக்கன்லாம் கிடையாது. இன்றைக்கி சிக்கன் இல்லாமல் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து காடை வாங்க போகிறோம். காடை என்ன, காடை வந்து வாங்கி காடை காடை குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆசைப்பட்டோம். இன்னைக்கு காடை வாங்க போகிறோம். புக்கிழம்மா இன்னைக்கு காடை வாங்க போகிறோம். நான் விஸ்வ நானும் மனமும் கிளம்புறப்போ கிளம்பி காடை குழம்பு நாங்கள் ஒரு நாள் வச்சு கிடையாது. காடை குழம்பு வந்து வீட்டில் சிக்கன் மாதிரி தான் வைக்கணும், அவ்வளோதான். அதான் அப்படி தான் வைப்போம். நாங்கள் வைக்க நாங்கள் வைக்கிற மாதிரி வைப்போம், அவ்வளோதான். பாருங்கள், இந்த இதை நீங்கள் எப்படி வைக்கணும்னு பாருங்கள் நண்பர்களே. கிளம்புமா? ஓகே, நாங்கள் நாங்கள் காடை குழம்பு வைக்கோம். நீங்கள் பாருங்கள் நண்பர்களே, குழம்பு எப்படி வைக்கணும் நாங்கள் எல்லாம் பாருங்கள். கழுவிலாம் கொடுக்க பாருங்கள். முடியல.
ஆ, அப்படி பிடிச்சாப்புல அப்படி நில்லு. எவ்வளோமா?
பிடிச்சிட்டியா? இதான் நீ காடை குழம்பு வைப்புமா? ஆ, ஏழை பயப்படுறா? ஆ,
பயப்படுங்க.
காடையில் காமி. ஆ, காடை இன்னைக்கு காடை குழம்பு வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அதான் காடை பிடிச்சிருக்கான். நீ வெட்டுறியா இல்லை அங்கே வெட்டி வாங்குவோம்மா? ஏன் இந்த போய் பயப்படுற? இன்னொரு காடை கொடுமாங்க அவனுக்கு.
அது தந்துட்டு போனா.
குடு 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 மகன். ஏழை.
இப்படி ஒன்றும் செய்யாதடா. இந்த இப்படி இப்படி.
ஆ, எவ்வளோ? மூ- மூணு கடையா? ஆமாம், மூணு கடை கொடு. ஆ, மூணு மூணு கடை.
சரி, எடுப்போம், வெட்டுவோம். காடை வாங்குறேன்னா வந்து இது வந்து நாட்டு கடை கிடையாது, புளி கடை கிடையாது, காட்டில் உள்ள காடை கிடையாது. இது வந்து வளர்ப்பு கடை. வளர்ப்பு கடை எங்க எங்க பிடிக்கிறது? இந்த பண்ணை ஒரு கடை தான்.
இது வந்து பண்ணை பண்ணையில்
இந்த பண்ணையில பிடிக்கிறது. இந்த க- இந்த நான் இந்த காட்டு கடைக்கும் இது வித்தியாசம் இருக்கும். இது பண்ணை க இது வளர்ப்பு கடை பார்த்தீங்களா? அதான் நாங்கள் இன்னைக்கு நாங்கள் வந்து இன்னைக்கு காடை கறி வைக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டான். அதான் இன்னைக்கு மன விஷயத்துக்கு வைக்கும் என்ன சின்ன ரைட்டு. அதான் நீங்கள் இதை வந்து இது
அறுக்கிறத வீடியோ எடுப்பா.
அறுக்கிறா அறுக்கிறா ஒவ்வொன்றா அறுத்து போடுறியா?
ஆமாம் ஆமாம்,
போடு போடு. ஆ, ஓடிட்டா என்ன நடக்கல? எடு, எடுத்து விடு. அது அறுத்துருக்குல,
அறுத்து தான் பறந்துருக்கு.
அறுத்த அப்படி இருக்கு.
பத்து போதுங்களா?
போதும், பத்து போதும். என்ன முறைக்கிற?
அதான், அதாவது உனக்கு வந்து எப்படியோ தெரியல. இன்னைக்கு என்ன கிழமை? நான் உட்கார் இது எவன்.
இன்னைக்கு என்ன குழம்பு?
காடை குழம்பு. காடை குழம்பு.
என் மூஞ்சி எப்படி போகுது? ஆ,
பல்தேக்காம இருக்கான்ல.
முடிச்சிட்டா.
காலையிலேயே பல் தேய்ச்சிருக்கேன்.
ஆ சரி கழுவுமா. இன்னைக்கு
நீயே உனக்கு பல் தேய்க்கல.
நீ பதாச்சியோ? ஆ சரி நீ கழுவுமா.
ஆ.
ஆ எடுக்கிற பாரு என்ன எது திங்கிற மட்டும் பார்க்காத என்ன, எது திங்கிறது என்ன திங்கிறதுன்னு பார்க்காத என்ன.
அவளுக்கு ஒண்ணுமே பார்க்க தெரியாதுப்பா. நீ தான் எது திங்கிறது எது திங்கிறதுன்னு வாங்கி வச்சிருக்கீங்கல்ல.
ம் ஆ தின்னுங்க. ஆ என் முத்தம்மா என்ன செய்யறா?
இங்க போனா இப்படி அந்த அம்மா ஆக்குனேன்.
முத்தம்மா இன்னைக்கு காடை கழுவு வரியா? காடை காடை நாருமா?
நாரும்
அப்ப திங்க நாராது இல்ல?
நானும் உடம்புக்கு யார் வயிற்று யார் தொப்பை இங்க பெருசாகும்.
ஆ என்ன என்ன சொல்றாங்க, நீங்க வீடியோவே போட மாட்டேங்கிங்க, பழைய மாதிரி உங்க வீடியோ வர மாட்டேங்குங்க. எங்க போட முடியுது? நம்ம தான் இங்கே ஒரே அலையிறமா கிடந்து என்ன, அதனால நாங்கள் எல்லாருமே வீட்டில் இருக்கோம். இன்னைக்கு வந்து காடை குழம்பு வச்சு வீடியோ போடுறோம் பாருங்க.
போறீங்க
ஆமாம்
அடிக்கிறோம்.
அது ஜெயசர் பாரு வேண்டாம் வாங்க.
நான் நான் முத்தெல்லாம் நானும் போக முடியாது.
என்னாச்சு?
முத்தால வைக்க போற பாரு. என்னமோ சொன்ன
அழவே மாட்டா அவ. அழல இல்ல அழல.
ம்.
ஏசுங்க நல்லா அழுவா ஏசுங்க.
எப்பா சீனா அந்த தொட்டா சினிங்கி தெரியுமா அந்த இலை, அதுதான் என் முத்து. என் முத்து பேர் தொட்டா சினிங்கி. இப்போ இப்ப இப்படி தொடக்கூடாது.
நீ தான் தொட்ட.
என்னது இப்படி ஒரு அடி அடிக்கணும், அடிச்சதா.
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி போம்மா வா.
நாலு நாள் லீவு.
இன்னைக்கு இன்னைக்கு நானும் இன்னைக்கு நானும் என் மகனும் காடை கழுவ போறேன். இன்னைக்கு துடித்தான் கழுவுதா என்ன?
இவ மித்தி சிரியா எல்லாரும்.
நிறைய இந்த கோபப்படாத என்ன? எடி எடி படுக்கல, எந்தி நீ படுக்கல, நீ எந்தி எந்தி எப்ப பார்த்தாலும் என்ன வீடியோ பார்க்குற? எப்ப பார்த்தாலும் வீடியோ பார்க்குற, அதை போய் எந்தி கத்துத சவுண்ட் போடாத. அட உட்காரு உட்காரு உட்காரு.
சரி முத்து, இங்க பாரு, கோவப்படாத. அப்பா ஜாலிக்கு தான் சொல்லுவாங்க,
ஏடி ஏடி மனசாட்சி வந்த மாட்டி இல்ல, ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்க, உடனே டிவியை போடுறது, நோட்டு டிவி பார்த்தே இருக்கிறது.
ஜாலிக்கு தான் சொல்லுவாங்கம்மா.
அப்ப நாங்க என்ன மயில புடுங்கதான் இருந்தாங்க எல்லாரும். உங்க
ஏம்மா அப்பா சும்மா தான் ஒன்ன இது பண்ணுது, வேற ஒரு கோவப்படுது.
ஆளு சைஸ பாரு, ஆளு சைஸ் எப்ப பார்த்தாலும் டிவி பார்த்து இருக்கிறது. நீ வந்து நானும் எத்தனை மணி சொல்லி கல்லு கண்ணீர் எங்க என்ன வருதுன்னு தெரியலங்கிறது.
நீங்க பின்ன பாசமா பார்க்கணும்.
ஆ பாசமாக கொஞ்சம். இந்த நாங்கள் வந்து இப்போ வந்து காடை வாங்கியாச்சு. எப்பவுமே சிக்கன் குழம்பு வச்சிருக்கிறதுனால இன்னைக்கு வந்து வித்தியாசமாக சொல்லி காடை குழம்பு வைக்கணும். அதான் விஷ்ணுக்கு வந்து எப்பவுமே காடைனா காடைனா வந்து தப்பா நினைக்காதீங்க, இது வந்து வளர்ப்பு பண்ண காடை. ஏன்னா அப்புறம் நீங்கள் வந்து காடையை திங்கியே சொல்லக்கூடாது. என்ன காடை வாங்கியாச்சு. இது காடையை நல்லா சுத்தமாக கழுவி இதை வந்து குழம்புக்கு முழுசாக வாங்கியிருக்கேன். பார்த்தீங்களா, முழுசாக வாங்கியிருக்கேன். இவ்வளோ ஆனந்தமாக நிற்கியா, அது தலை மட்டும் இல்லை முண்டை நிற்கியா. காமிக்க எப்படி இருக்கு?
உங்க முன்னாடியே
ஆ உச்சா போது நீ நீ வாய் குஞ்சுமணியா
குஞ்சமணி, இதான் குஞ்சமணி, குஞ்சம்.
ஆளு சைஸா பாருங்க. ஆ நாங்கள் அப்படிதான் இருப்போம். கேளுங்க, எல்லாமே இது சுத்தமாக கழுவணும். கழுவிட்டு வாங்கி இதை வந்து ரெண்டு பீஸாக போட்டு குழம்புக்கு பார்த்தீங்களா அது நீட்டாக வைக்கணும். நான் கழுவ போகிறோம். முதல்ல இதை வந்து வெட்டிக்கணும்.
வாங்க வெட்டிக்கு.
இதை வந்து இப்போ வந்து ஒரு காடை இதை வச்சுட்டு, ஏன்னா குழம்புக்குங்கிறனால இந்த பீஸ் போதும். இது ரெண்டா
நாட்டப்பா அழகா இருக்கு, அழகா இருக்கு.
ம் இப்படி பீஸு. ஏன்னா ஒரு நாலு பேருக்கு ஒரு ஆளுக்கு ஒரு நாலு துண்டு வந்தாலும் திங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது கறியே சொத்தோடு இருக்கும். இது ரொம்ப வைக்கக்கூடாது. வெட்டி காமிக்கும் பாருங்க.
போச்சு.
என்ன என் மகளுக்கு வந்து பொரிக்கணுமா, பொரிக்கிறது வேணுமா. அதனால வந்து நான் இன்னொரு நாள் பொரிச்சு தரேன். என்ன ஆ ஒரு பொரிச்சு தரேன், உனக்கு பொரிச்சு தரேன், சுட்டு தரேன். என்ன ஆ
ம் ம்
நீ வைக்காட்டி குழம்பு
அண்ணா ஓகேவா?
ஆ வச்ச
என்னைக்காவது குழம்பு.
வைக்க.
ஆ
பிச்சைக்காரனே திங்க மாட்டான், இவன் தின்றுவாங்களோ?
இல்ல என் மக குழம்பு வச்சு அழகா இருக்கும்ல, அவன் கை பக்கம் தெரியுமால.
ஆ
ஆ நல்லா சுத்தமாக கழுவணும். ஒரு முடி இருக்கக்கூடாது. நான் முடி இல்லாமல் எடுப்பேன். எனக்கு பிடிக்காது. முடி இருந்தாலே எனக்கு பிடிக்காது. அவ்வளத்தையும் வெட்டி எடுத்து நான் அதான் நான் நான் சுத்தமாக கழுவுவேன். சரிங்களா? சுத்தமாக இருக்கா? இந்த நாய் வேற பசியாக கிடக்கும். நாய்க்கு வேற சாப்பாடு கொடுக்கணும்.
நாய்க்கு காடை கொடுக்கணுங்களா?
அம்மா அது அது நம்மளை போல தானே.
ம்
இதுதான் இதயம். சுத்தோடு இருக்கா இதயம்?
இதயத்தை உங்க நெஞ்சில் மாட்டிக்கோங்கப்பா, இதயத்தை உங்க நெஞ்சில் மாட்டிக்கோங்க.
இது ஏன் உனக்கு வாயில வந்துடும் இருக்காமா?
நான் அது பார்க்கும்போது குஞ்சுன்னு தான் நினச்சேன்.
ஏ இப்போ வந்து எல்லாமே சுத்தமாக கழுவியாச்சு. பாருங்க, நான் இப்படி கழுவுனா தான் எனக்கு பிடிக்கும். இது இன்னைக்கு தான் நாங்கள் மொத முதல்ல காடை கறி வைக்கோம். அது யாருக்காக? விசுனுக்காக, மனோக்காக
இவ்வளோ நாள் காடை தான் பொரிச்சிருக்கோம்.
பொரிச்சிருக்கோம்.
காடை குழம்பு குழம்பு.
நீ காடை ஆ நம்ம காடை குழம்பு வச்சு நல்லா இருக்குன்னாங்க. நீ கிரே மாதிரி வச்சு நல்லா இருக்குன்னாங்க. அதை நீ கிரே மாதிரி வைக்கிறதுக்கு நீங்கள் இது பண்ணிட்டோம். நீங்கள் எல்லாம் சுத்தமாக கழுவியாச்சு. நல்லா கழுவியாச்சு பார்த்தீங்களா? சூப்பராக கழுவியாச்சு. ஆ ரைட்டு, போதுமா? இன்னைக்கு இதே போல் இன்னைக்கு குழம்பு வைக்க எப்படின்னு பாருங்க.
ம்
இன்னைக்கு என்னது கறி சாப்பாடு.
சரி
பொங்கல் முடிஞ்சு ஒரு வாரமா ஒண்ணுமே எடுக்கல, மீன் கறி ஒண்ணுமே எடுக்கல.
ஆ
அதனால இன்னைக்கு நாங்க கறி,
காடை
கறி சாப்பாடு என்ன கறி?
என்ன கறி?
காடை
காடைக்கறி.
ஆ அப்படி சொல்லு.
காடைக்கறி எடுத்து இன்னைக்கு சமைக்கிறது வந்து என் மகா சமைக்க.
இன்னைக்கு சமைக்கிறது வந்து என் மகன் தான் சமைக்கும். ஏ அப்பா,
நானே
இன்னைக்கு தப்பா நினைக்காதீங்க, புதுசாட்டு சமைக்க நான் சொல்லி கொடுப்பேன், அவ பண்ணுவான்.
ஐயோ. ஆ
ம் ஓகே.
போடு எண்ணெய், எண்ணெயை ஊற்று.
First gold winner, gold winner என்ன?
ஆமாம், ம் ஆ ஊற்று. ரெண்டு ஸ்பூனு, ஒரு மூணு மூணு ஸ்பூனு ஊற்று. சரி ஓகே.
ம் சூடாகட்டும், எண்ணெய் சூடாகட்டும்.
ம் சூடாகட்டும். இந்த எண்ணெயை கொண்டு ஓகே.
அடுத்தது
எல்லாம் ரெடியா?
ஆமாம், எல்லாம் ரெடி.
மசாலா,
ம்
இஞ்சி பூண்டு,
ம்
காய்கறி,
காய்கறியா?
வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு
வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு.
ரைட்டு.
அதுக்கப்புறம் போடலாமா?
பெருஞ்சீரகம் எடுத்து வச்சிருக்கேன். போட்டுரு, போட்டு போடு போடு.
கடுகும் பெருஜீரகமும் போட்டா
ஆமாம் ஆமாம், போடு போடு போடு.
போட்டாச்சு உள்ள.
ம் இனி அடுத்து பூண்டும் பாதி போட்டால் போதும். ம் என்ன
ம்
போட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டா
ஆமாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆமாம் போடு.
ஓ
சரி கிண்டு கிண்டு.
இப்போ கிண்ட போகிறோம்.
ஆமாம், கருவேப்பிலை.
தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு.
இப்போ வெங்காயம்,
வெங்காயம்,
உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு,
தக்காளி.
என் மகட்ட குடி.
ஆ போடு. இது போட வேண்டாம்.
வெங்காயம், இல்லை உருளைக்கிழங்கு,
ஆமாம் ஆமாம், உருளைக்கிழங்கு வெங்காயத்தையும் போடு. ஆ சரி, ஓகே.
ம்
இது வந்து பேஸ்ட் மாதிரி அடிக்கணும். நல்லா கிண்டு. கிளையெல்லாம் இருக்கு, நல்லா கிண்டு. ஆ பேஸ்ட்.
அரைச்ச தக்காளி பேஸ்ட் பண்ணி எடுத்துருக்கோம்.
ஏம்மா நீ கொஞ்சம் ஆஸ்திரிக்கு வரியா? குளுக்கோஸ் ஏற்றிட்டு வருவோம்மா. பேசுறது ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக பேசுறியான்னு கேட்டேன் நான்.
சத்தம் போடு, பேசல.
அரைச்ச தக்காளி போடுறோம். புழுதி போட்டுட்டா
சரி போடு போடு, அப்படி போடு.
இப்படி வீடியோ பண்ணி எவன் நாள் ஆச்சு?
ஆ ஆமா,
என்ன
கலக்கலாம்,
என்னது?
கலக்கலாம்,
கிண்டலாம்.
நல்லா இருக்குமா இன்னைக்கு?
நல்லா இருக்கும்.
செம டேஸ்டா இருக்கும். என் கை இது
தெரிச்சு அவன் ஆனந்து
ஆ
நான் நான் பண்றது.
அடுத்த வந்து பார்த்துட்டு தெரிச்சு ஓடிடுவான் போல.
தெரிச்சு ஓட போறானா?
கறி மசாலா, வல் மல்லித்தூள், வத்தத்தூள், உப்பு, ஏலக்காய், மஞ்சள்.
ம் ம் மஞ்சள், உப்பு. ஆ சரி, ஓகே.
இது என்னது?
எல்லாம் மல்லி கறி மசாலா தான், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா.
கறி மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா போடுறோம் நம்ம உள்ள.
ம் ம் போடுங்க, உள்ள போடுங்க.
போடுமா? புளிச்சு போட்டுட்டா
ஆ போடு, ஆ போடு. ம் சரி, ஓகே. ம் கிண்டு.
டச்.
தண்ணி எடுத்து
காடையே போடலாம், காடை
என்னது?
காடையை போடலாம்.
போடலாம். என்ன போட்டா?
கைனா எடுத்து போடு. என் மகா இன்னைக்கு தான் பண்றாப்பா. சே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சமையல் பண்றாப்பா.
ஒரு கிண்டு கிண்டிட்டு இந்த ஒரு இதையும் கூட நான் அதில் நமக்கு பார்த்து
கிண்டு.
ஓகே.
தேங்காய் அரைச்சி எடுத்திருக்கு, போடலாம்.
தேங்காய் அரைச்சி
குளிச்சு போட்டுட்டா?
விடு விடு விடு, அவ்வளோ விடு. இந்தா கை கையை விட்டு இப்படி இது பண்ணு. ஆ சுத்தமாக தானே இருக்கு. ம்
இப்போ தான் அடுப்பங்கரை ஃப்ரீ ஆகியிருக்கேண்ணே.
ஆமாம், சரி இந்த அது கிண்டு.
ரொம்ப
இந்தா.
ஆ ரைட்டு. ஆ ஓகே. ஆ என்னாச்சு? நாங்கள் நட்டா நீ
இந்தா.
இப்படி கடப்பாறை கோடல் இது வேணுமா?
ஆ ஆ எடுத்துட்டு வாங்க, கிண்டலாம்.
ஆ
இனி ஜாமான் வந்து ரெண்டு மூணு ஸ்பூனு நல்லா கட்டி உள்ளதை எடுக்கணும்.
எல்லாம் போட்டாச்சு. இப்போ அவள் மூடி வைக்க போகிறா. வெந்ததுக்கப்புறம் நான் எப்படின்னு காமிக்கிறேன். இன்னைக்கு வந்து என் மகா தான் எல்லாம் பண்ணியிருக்கா. மகளே வாங்க, நீங்கள் இதை பண்ணியிருக்கா. அவள் குழம்பு இன்னைக்கு நான் சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லிட்டேன். நானா நான் தான் கழுவிலாம் கொடுத்தேன். இவன் கழுவுறையும் படிக்கணும்னா ஆ நல்ல கழு அப்பா இந்த இந்த சுத்தமாக கழுவுற மாதிரி கழுவுனா படிக்கணும்னே.
கழுவுறத.
ஆ தங்கமே தங்கம். சரி ரைட்டு ஓகே. சாப்பிடுச்சுல குழம்பு கோச்சு பார்ப்போண்ணே.
இது வந்து குழம்பு எடுக்கணும்னா இதை எடுக்கணும், இதை எடுக்கணும்.
காடை குழம்பு எப்படி இருக்கா? இன்னும் கொஞ்சம் வேகணும்.